வணக்கம் நண்பர்களே. நாயன்மார்கள். நாம் இன்றைக்கி நாயன்மார்களில் பார்க்க போகிறது ரெண்டு பேர். ஒருத்தர் பேர் நமிநந்தி அடிகள், இன்னொருத்தர் பேர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். ஒருத்தர் வழக்கம் போல் நம்ம சொன்ன மாதிரி அந்தணர், இன்னொருத்தர் அந்தணர் அல்லாதவர். சரியா? இதில் நமிநந்தி அடிகள் தான் இந்த அந்தணர். இவங்க ரெண்டு பேர் கதை என்னன்னு பார்ப்போம். நமிநந்தி அடிகள் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து ஒரு சிவபக்தர். அவர் வந்து எப்போதும் கோயிலில் பூஜைகள் செய்பவர். டெய்லி அவங்க ஊர் கோயிலில் பூஜையை முடிச்சுட்டு தான் வீட்டில் சாப்பிடவே செய்வார். இப்படியாக அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது திருவாரூர் போவோன்ட்டு போகிறாராம் ஒரு நாள். திருவாரூர் போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஊர் கோயிலில் விளக்கேற்றி சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட்டாராம். ஆசைப்பட்டு என்ன பண்ணியிருக்காரு, உடனே கோயிலுக்கு வெளியே வந்து என்ன பண்ணணும், ஒன்று வீட்டில் போய் எண்ணெய் எடுத்துகிட்டு வரணும், இல்லை கடையில் போய் எண்ணெய் வாங்கணும். இந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு, அது பக்கத்தில் இருந்த ஒரு வீட்டு கதவை போய் தட்டியிருக்கிறார். தட்டி இந்த மாதிரி கோயிலில் விளக்கேற்றணும், எண்ணெய் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி இதெல்லாம் எவ்வளோ லூஸ்தனமாக இருக்குன்னு பாருங்களேன். இப்போ நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்கீங்க, திடீர்னு ஒருத்தன் வந்து கதவை தட்டி கோயிலில் விளக்கேற்றணும், கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க அப்படின்னு கேட்டால் என்ன செய்வீங்க? லூசாடா நீ தானே கேட்பீங்க. இந்த ஆள் அந்த வேலையை தான் பண்ணியிருக்கிறாரு. அதுலேயும் என்ன பண்ணியிருக்காரு, யார் வீட்டுக்கு போயிருக்காரு, சமணர்கள் இருக்க வீட்டில் போய் கேட்டிருக்காரு. அதுவும் போய் ஒரு இன்னொரு சைவ மதத்தை சேர்ந்த ஒருத்தரோட வீட்டிலலாம் போய் கேட்கல. ஆக மொத்தத்தில் இப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு, இந்த வேலையை தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சமணர் வீட்டில் போயிட்டு சிவபெருமான் கோயிலுக்கு விளக்கு வைக்கணும், எண்ணெய் கொடுன்னு இருக்காங்க. இந்த இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்தால் இது ஒரு கும்பல் கிளம்புது பார்த்தீங்களா, இப்போ பிள்ளையார் சதுர்த்தி வச்சுருக்கோம், காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு வீடு வீடாக வந்து கேட்குறாங்க. சென்னையில் வீடு வீடாக வந்து கேட்குறாங்க. மற்ற ஊர்லலாம் எனக்கு தெரியல, சென்னையில் வீடு வீடாக வந்து கதவை தட்டுவாங்க. ஒரு 4 பேர் 5 பேர் வருவான். நான் இந்த முனையில் நான் பிள்ளையார் வச்சுருக்கேன் அம்மா, இன்னொருத்தன் அந்த முனையில் பிள்ளையார் வச்சுருக்கேன் அம்மா, எல்லாம் பண்ணுறாங்களே சரிடான்னு பார்த்தா கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஐயரை கூப்பிட்டு அந்த அந்த ரோட்டில் வச்சுருக்க பிள்ளையார் பொம்மைக்கு ஐயரை கூப்பிட்டு வந்து ஒரு ஒரு சிலைக்கும் 2500 ரூபா ஏது பூஜை பண்ணிட்டு போகிறதுக்கு. இதில் நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. நான் அந்த கோயிலில் அர்ச்சகர் வேலை பார்க்கும் இந்த பார்ப்பனர்களை நான் குறிப்பாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இவன் எவனுமே படிக்காதவங்க. என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாங்க, அவன்லாம் ஒன்று கூட படிக்காதவன். ஒன்று 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனேங்க அதுங்க. ஏன் மாம நீங்கள் பார்ப்பனரை பற்றி உங்களுக்கு தெரியாது. அவன் வெறும் பிஏ பிகாம் படிச்சிருந்தா கூட டிவிஎஸ் ஐயங்கார் கம்பெனியில் ஏதாவது வேலை கிடச்சிரும். புரியுதுங்களா? நம்ம டிவிஎஸ் கம்பெனி, அந்த கம்பெனி இந்த கம்பெனின்னு சென்னையில் ஊர்பட்ட கம்பெனி இருக்குங்க. எல்லாமே அவங்க கம்பெனி தான். வெறும் பிஏ ஒரு பிகாம் இது படிச்சிருந்தா கூட மாதம் 20,000 ரூபா சம்பளத்தில் வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் போகிறதுக்கு கூட குவாலிஃபிகேஷன் இல்லாமல் வெறும் ஸ்கூல் ட்ராப் அவுட் இவனுக்கு பூரா. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அவன் குடுமியும் கிடுமியும் பார்த்துட்டு கோயிலில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க? பவ்யமாக இப்படி கையை நீட்டுறீங்க. அப்படி பவ்யம், அதுவும் பாப்பா எப்பாப்பா என்ன பவ்யத்தில் வாங்குவாங்க தெரியுமா? அந்த விபூதியை வாங்குறதுக்கும் அந்த குங்குமத்தை வாங்குறதுக்கும். அதனால தான் அவனுக்கு திமிரு. படித்தது 8ஆம் கிளாஸும் 10ஆம் கிளாஸும், அதுவும் ஃபெயிலாக இருப்பாங்க. இப்போ பாஸ் பண்ணியிருந்தா தான் அதுக்கு மேலே போயிருப்பேன். நான் ஒரு 11th 12th போயிருப்பான், அதுலேயும் பாஸ் பண்ணிட்டான்னா ஒரு டிகிரிக்கு போயிருப்பான். இவனுக்கு பூரா படிக்காத நாய்ங்க. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பக்தி கண்ணை மறைப்பதில் சுத்தமாக எல்லாத்தையும் மறந்துடுறீங்க. நீங்கள் யாராக இருக்கீங்க? நீங்கள் ஒரு பேங்க் மேனேஜராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு லாயராக இருக்கீங்க, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, MCA படிச்சிருக்கீங்க, BE படிச்சிருக்கீங்க. இதெல்லாம் படிச்சுட்டு யார் முன்னாடி போய் கையை கட்டி நிற்கிறீங்க? உங்கள் மேனேஜருக்கு முன்னாடியோ, உங்கள் ஜட்ஜுக்கு முன்னாடியோ, உங்கள் பேங்க் மேனேஜருக்கு முன்னாடியோ, இல்லை உங்கள் எம்என்சியில் இருக்க உங்கள் டீம் லீடர் முன்னாடியோ, இல்லை உங்கள் ப்ராஜெக்ட் லீடர் முன்னாடியோ கொஞ்சம் கையை கட்டி நின்னீங்கன்னா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா அவங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க, உங்கள் ட்ரேடு உங்கள் தொழில் அந்த விஷயத்தில் முன்னாடி இருக்கிறவங்க. இவன்லாம் யார்? 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன். கேட்டால் நாங்கள் பரம்பரையாக நாங்கள் தான் இந்த தொழிலை பண்ணுவோம், ஏதோ ஒரு சேவைக்கு பண்ணுறான்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் ஃபேமிலியில் எந்த நாயெல்லாம் படிக்காமல் போச்சோ, எதெல்லாம் ஃபெயில் ஆனவனோ, ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆனவனோ பூரா என்ன பண்ணுறாங்க, இந்த வேலைக்கு வந்துடுறாங்க. போய் நீங்கள் கையை கட்டி நிற்கிறீங்களே, கையை கட்டி அவ்வளோ பவ்யமாக வாங்குறீங்களா, அவன் யாருன்னா 8ஆம் கிளாஸு ஃபெயிலான ஒரு ஸ்கூல் ட்ராப் அவுட். கூகுளிலேருந்து அப்படியே கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ண பூசாரியாக நான், புரியுதுங்களா? இப்போ இந்த நமிநந்தி அடிகளும் என்ன பண்ணியிருக்கிறான், இருந்தாலும் போய் ஒரு சமணர் வீட்டில் போய் எண்ணெய் கொடுன்னு இருக்கான். அவங்க கடுப்பாக என்ன சொல்லிட்டாங்களா, யோ உங்கள் சிவபெருமான் தான் கையில் நெருப்பையே வச்சுருக்காரு, அவருக்கு தனியாக வேறு விளக்கு ஏற்றுமா, சார் தான் போயா அப்படின்னு துரத்தி விட்டாங்களாம். இவர் அப்படியே உடனே ஐயோ என்னை கலாய்த்து விட்டார்கள் அப்படின்னு மனசு நொந்து போய், நீ போனது தப்பு, ஏன் நீ போய் தேவையில்லாமல் ஒருத்தனை போய் நோண்டிவிட்டு அவன் எனக்கு என்ன கொடுக்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டே வந்தாராம். உடனே சிவபெருமான் வந்து சொன்னாராம், ஒன்றும் புலம்பாத, அந்த பக்கத்தில் ஒரு குளம் இருக்குல்ல, அந்த குளத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றி விளக்கு எரியும் அப்படின்னாராம். உடனே இவரும் வந்து ஊற்றி எரிச்சாராம். விடிய விடிய விளக்கு எரிஞ்சுதான். அதை பார்த்து குஷியாகி கோயில் பிரகாரம் பூரா சுற்றி சுற்றி விளக்கேற்றி வச்சாராம். இது வந்து நான் ஸ்கூல் படிக்கிற காலத்திலங்க, +2 படிச்சுட்டு இருந்தப்போ அங்கே வந்து ஒரு லேடி டாக்டர், அதாவது என் கிளாஸ்மேட்டோட அம்மா, சரிங்களா, என் கூட +2 படிச்சுட்டு இருந்தப்போ ஒரு பையன் கிளாஸ்மேட் ஒருத்தன், பேர்லாம் வேணாம் விடுங்க, அவங்க அம்மா வந்து ஒரு கைனகாலஜிஸ்ட்டு டாக்டரு. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, இப்போ ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிருக்கப்போ என்னை கூப்பிட்டு காமிச்சாங்க, பாருடா அதிசயம் நடக்குதுடா அப்படின்னாங்க. என்ன அதிசயம்? அவங்க வந்து ஆதிபராசக்தி அம்மன் இருக்குல்ல, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சொல்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாடு பூரா பாருங்கள், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை ப்ரொமோட் பண்ணது பூரா யாராக இருப்பாங்கன்னா கைனகாலஜிஸ்ட்டு.
நவீன மருத்துவர்களை பூரா நான் பாராட்டுவேன், பாராட்ட மாட்டேன்லாம் சொல்ல. ஆனால் அதில் இப்படி ஒரு கும்பல் இருக்குது. என்னென்னா, தமிழ்நாடு பூரா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை ப்ரொமோட் பண்ணது யார் அப்படின்னா கைனகாலஜிஸ்ட் டாக்டர்ஸ். கைனகாலஜி படித்த டாக்டர்ஸ் அங்கங்கே மகப்பேறு மருத்துவம் பார்த்த தமிழ்நாடு பூரா இது ஒரு கண்ணுக்கு தெரியாத நெட்வொர்க்காகவே வேலை செஞ்சாங்க அவங்க. சரி, அட்லீஸ்ட் அந்த இடத்துல வந்து பெண்கள் உள்ளே போகலாம், பூஜை பண்ணலாம் அப்படின்லாம் இருக்குன்றதுனால அதை மன்னிச்சு விட்றலான்னு வச்சிங்களேன். அதை பற்றி நம்ம பெருசாக இது பண்ண வேணாம். அந்த என்ன அற்புதம் காமிச்சாங்கன்னா, அவங்க வீட்டில் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது. ஆதிபராசக்தி அம்மன் படத்துக்கு முன்னாடி விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது. அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும், அப்படியே ரைஸ் ஆகும். நான் பார்த்தேன், நேர்லேயே நானே பார்த்தேங்க. அந்த தீபம் வந்து அப்படியே பெருசாகும், அப்புறம் தானாக கம்மியாகும், அப்புறம் அணைய போகிற மாதிரி இருக்கும், அப்புறம் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகி மேலே வரும், அப்புறம் மறுபடியும் குறைஞ்சிக்கிட்டே போகும். இப்படியே நானும் பார்க்குறேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு பார்த்துருக்கேங்க. ஒரு 1 ஹவர் பொறுத்து வந்து பார்த்தா திருப்பி திருப்பி அப்படியே தான் எரிஞ்சிட்டு இருந்தது. அவங்க அம்மா சொல்லிச்சு, ஆதிபராசக்தியோட சக்தியை பாடுறா, அது காலையிலேருந்து இப்படி தாண்டா எரியுது அப்படின்னாங்க. நானும் பயந்து போய் அச்சோ ஆஹா சாமியை வேற நேராக வேற பார்த்துட்டேன் மேடான்னு பயந்து போய் எங்கள் அப்பாட்ட வந்து கேட்டேன், அப்பா அவங்க வீட்டில் இப்படி இருந்துப்பா நான் பார்த்தேன்ப்பா அப்படின்னு. அப்படியா அப்படின்ட்டு, சரி என்னப்பா அது இப்படி சரின்னு சும்மா சொல்கிறீங்க, நான் நேராகவே பார்த்தேன்ப்பா, 1 ஹவருக்கு முன்னாடியும் பார்த்தேன் பின்னாடியும் பார்த்தேன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னோடனே எங்கள் அப்பா சொன்னேன், அது ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்களா பாருன்னாங்க. இல்லை. சரி நீ ஒரு விளக்கை ஏற்றி வச்சு எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு. எடுத்துகிட்டு வந்து ஒரு அகல் விளக்கில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி அவன் அம்மா வச்சு இந்த திரியெல்லாம் போட்டு கொளுத்தி இருந்தாங்க பண்ணு வச்சிருக்கியா, அந்த கொஞ்சம் தண்ணியை ஊற்று உள்ள அப்படின்னாரு. எதில் அந்த எண்ணெயோட சேர்த்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றுனார். தண்ணியை ஊற்றுனேன். ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா அந்த விளக்கு ஆட்டோமேட்டிக்காக பெருசாகுது சின்னதாவது பெருசாகுது சின்னதாகுது. இவ்வளோதான் மேட்டரா. தண்ணியை ஊற்றுனேன்னா தண்ணி வந்து அடியில் போயிடும், எண்ணெய் மேலே மிதக்கும், திரி வந்து பாதி தண்ணியிலையும் பாதி எண்ணெயிலையுமா இருக்கும். கேபிலரி ரைஸில் எண்ணெய் பாதி தண்ணி பாதியுமா திரிக்குள்ளே வந்துடும். அப்போ எரியும் போது என்ன ஆகும், நல்லா அந்த எண்ணெய் மட்டும் இருக்கும்போது நல்ல உயரமாக எரியும், அதுக்குள்ளே தண்ணி உள்ளே வந்துடும். தண்ணி உள்ளே வரும்போது அந்த இது நெருப்போட உயரம் குறைஞ்சிக்கிட்டே வந்து என்ன ஆகும், அந்த தண்ணியை பூரா அந்த சூட்டில் ஆவியாக்கிடும். அது ஃபுல்லாக ஆவியானோன்னு வெறும் எண்ணெய் தான் வரும், மறுபடியும் அது உயரமாக போகும். இவ்வளோ தான் மேட்ரு அப்படின்னாரு. ஓஹோ இவ்வளோ தான் மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் அடங்கிட்டேன்னு வச்சிங்களேன். ஏன்னா ஒரு ராத்திரி பூரா அன்றைக்கி பூரா எனக்கு ஒரே தூக்கமே வரல. ஏன்னா நேராக ஒரு அற்புதத்தை பார்த்துட்டோமே அப்படின்னு. அப்புறம் அந்த அற்புதம்லாம் இல்லை, அது சும்மா சிம்பிள் சயின்ஸுன்னு தெரிஞ்சதுன்னு வைங்களேன். இதே மாதிரி இருந்தாலும் ஏதோ பண்ணி தண்ணியை ஊற்றி விளக்கு ஏற்றி வச்சா அப்படி இப்படின்னு ஒரு கதையை சொல்லிவிட்டு ஒரு நாள் ஊருக்கு வந்துட்டார். வந்தவர் என்ன பண்ணியிருக்காரு, வீட்டு திண்ணையிலே படுத்து தூங்கினாராம்.
எப்படி வீட்டு திண்ணையிலே படுத்து தூங்கிட்டாராம். வீட்டு என்னன்னு கேட்டோடனே அவங்க ஒய்ஃப் வந்து கேட்டாங்களாம், ஏங்க வெளியவே படுத்துருக்கீங்க அப்படின்னு. இல்லைம்மா, நான் அந்த வெளியூருக்கு போய் எல்லாரு கூடயும் சேர்ந்து சாமி கும்பிட்ருக்கேன், பல சாதிக்காரன் வந்திருப்பான். அங்கே ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க, எல்லா சாதிக்காரனும் வந்திருப்பான். ஏன்னா நமிநந்தி அடிகள் வந்து பார்ப்பனர்ல, பல சாதிக்காரன் வந்திருப்பான், எல்லார் மேலேயும் இடிச்சிருப்பேன், அதனால் எனக்கு தீட்டு ஏற்பட்டிருக்கும். கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் தீட்டு வந்துருச்சான் இவருக்கு. நல்ல கவனிங்க, நாயன்மார் பக்தி கதை அப்படின்லாம் பார்க்காதீங்க, எவ்வளோ வன்மமாக எழுதி வச்சுருக்காங்கன்னு பாருங்க. கோயிலில் போய் சாமி கும்பிட்டது எல்லார் கூடயும் நின்னதுனால இவருக்கு தீட்டு வந்துருச்சான். அதனால் தண்ணி கொண்டு வா அப்படின்னாராம். தண்ணி கொண்டு வரேன்ட்டு அந்த அம்மா உள்ளே போயிருச்சான். இவர் படுத்து தூங்கினாராம் மறுபடியும். அது தண்ணி கொண்டு வர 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 இவர் வெயிட் பண்ண மாட்டார் போல இருக்கு, முதல்ல படுத்துக்கிட்டாராம். உடனே சிவபெருமான் வந்து கனவுல சொன்னாராம், நீ எந்த ஊரை பற்றி வேணால் அப்படி சொல்லு, திருவாரூரை பற்றி மட்டும் அப்படி சொல்லாத. இந்த கதை எழுதுனோடனே திருவாரூர்காரனாக இருப்பான்னு நினைக்கிறேன். உடனே கலைஞர், உங்கள் கலைஞர் ஊர் தானே யாராச்சும் வருவாங்க, வரட்டும் வரட்டும், எந்த ஊர்காரனை பற்றி வேணாலும் சொல்லு, திருவாரூர்காரனை பற்றி மட்டும் அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. திருவாரூர்காரன் அவ்வளோ பேருமே சிவகணங்கள் அப்படின்ட்டு. இவங்களுக்கெல்லாம் நரகமே கிடையாது, எல்லாருமே இங்கே திருவாரூரில் பிறந்தாலே போதும், அவங்கெல்லாம் நேராக கைலாசத்துக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இங்கே வந்து பிறப்பதே எல்லாரும் சிவகணங்கள் தான் அப்படின்னாராம். உடனே ஐயோ ஐயோ சிவபெருமானே மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் சிவபெருமானோட பக்தியெல்லாம் பற்றி பாடி, பாடெல்லாம் சும்மா பூஜையெல்லாம் பண்ணி, இவர் அந்த நேரம் எங்கே போய் பாட்டெல்லாம் எழுதுவார், பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு பழைய மாதிரி அவர் பாட்டுக்கு வாழ்ந்தார் அப்படின்னு வாழ்ந்து கடைசியில் சொர்க்கத்துக்கு போயிட்டார். எதனால் சொர்க்கத்துக்கு போனார்னா, திருவாரூர்காரங்க கூட போய் இடிச்சுக்கிட்டு நின்னதுனால, அதனால சிவகணங்கள் கூட கலந்ததுனால அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டார் அப்படின்னு இந்த கதை. இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர், இன்னொரு திருநீலகண்டர் உண்டு. தீண்டினேல் எம்மை திருநீலகண்டம்னு ஒரு பொண்டாட்டி சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி, என்னை டச் பண்ணக்கூடாது சிவபெருமான் பேரால் சொல்கிறேன் அப்படின்னு சின்ன வயசுலேயே அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருந்து, அப்புறம் வயசான காலத்தில் போய் குளத்துல ரெண்டு பேரும் ஒரு கட்டையை பிடிச்சிட்டு முங்கி எழுந்திரிச்சு வந்து சின்ன வயசுலேயே மறுபடியும் வந்துட்டாங்க அப்படின்லாம் வருமே. அந்த அந்த திருநீலகண்டர் வேறு, அவர் வந்து குயவர், இவர் வந்து யார்? யாழ்ப்பாணர். சிலோன்காரர் இல்லைங்க, யாழ் வைத்து பாட்டு பாடும் ஒரு பாணர். பாணர் பாட்டு பாடுறவங்கள பாணர்னு சொல்லுவாங்க. இவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். இவர் பல ஊர் கோயில்கள்லேயும் போய் தன் சாதி எப்படியோ வரும், தன் சாதிக்கு உட்பட்டு கோயில் வெளியே இருந்தே பாடுவார். ஏன்னா பாட்டு பாடுறவங்களாம் உள்ளே வரக்கூடாது, புரியுதா? இதை சொல்கிறதுக்காக இந்த ஒன்று எழுதி வச்சுருக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் வந்து மட்டும் அவர் பாடிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சா, மழை பெஞ்சிட்டு இருந்திருக்கு, தரையெல்லாம் ஈரமாக இருக்குது. ஈரமாக இருக்கும்போது என்ன ஆகுதா, அந்த யாழோட அந்த ஸ்ட்ரிங்ஸ் இருக்குல்ல, நரம்புகள், அந்த நரம்புகள் வந்து தொய்வடை தான். ஏன்னா யாழை வந்து இப்படி தரையில் வச்சு தான் பெருசாக இருக்கும் போல் இருக்குது, தரையில் வச்சு தான் இவர் இப்படி வாசிச்சுட்டு இருப்பார் போல். அப்போ அது வந்து அந்த ஸ்ட்ரிங்கெல்லாம் ஈரப்பதம் ஏறி மியூசிக் டியூன்லாம் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கூப்பிட்டு சொல்லிட்டாராம் அந்த கோயிலில் இருந்த மற்ற பார்ப்பனர்களுக்கு, நீங்கள் முதல்ல அவருக்கு ஒரு பலகை போடுங்க, ஈரத்தில் நின்று பாடினார்னா என்ன ஆகும், எப்படி பாட்டு கேட்கும் அப்படின்னாராம். உடனே போனால் போகுதுன்னு ஒரு பலகையை போட்டாங்களாம். ஆனால் அந்த பலகையை மேலே வச்சு அன்றைக்கி வாசிச்சாராம். அதுக்கப்புறம் வழக்கம் போல் எல்லா கோயில்களுக்கும் போய் அதில் சிவபெருமான் மகிழ்ச்சி அடைஞ்சார். அது விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, ஒவ்வொரு ஊர் ஊராக போய் தன் சாதிக்கு, சாதின்னு வர குலத்துக்கு, தன் குலத்துக்கு விதித்தபடி கோயிலுக்கு வெளியே நின்று பாட்டு பாடி முடிச்சுட்டு போயிட்டார். இதனால் அறியப்படும் நீதி என்னவென்றால், நீங்கள் மிகப்பெரிய இசை புலமை பெற்றவராக இருந்தாலும் சரி, நீங்கள் சிவபெருமானின் அனைத்து பாடல்களையும் தலைகீழ் பாடமாக உங்களால் ஒப்பிக்க முடிந்தாலும் சரி, தயவு செய்து கோயிலுக்குள் மட்டும் வருவதற்கு முயற்சி செய்யாதீர்கள். கோயிலின் வாசலில் தான் இருந்து நீங்கள் பாட வேண்டும். கோயிலுக்குள் உங்களுக்கு அனுமதி கிடையாது. அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் குலத்துக்கு என்ன விதிக்கப்பட்டுள்ளதோ அந்த விதிக்கப்பட்ட விதியின்படி நீங்கள் கோயிலின் வெளியே இருந்து தான் நீங்கள் உங்கள் வணக்கத்தை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லி முடிச்சிட்டாங்க. புரிஞ்சுதா? இந்த ரெண்டு கதையும் பாருங்க, ரெண்டுமே சாதியை தான் சொல்கிறாங்க. நமிநந்தி அடிகள் என்ன பண்ணார், கண்ட சாதிக்காரெல்லாம் என் மேலே இடிச்சுட்டு போனான், அந்த கடவுளை எனக்கு பிடிச்சது, ஆனாலும் கண்ட சாதிக்காரெல்லாம் இடிச்சுட்டு போனான், அதனால் வேறு வழி இல்லை, நான் குளித்து சுத்தம் பண்ணிக்கணும் அப்படின்னாரு. சுத்தம் பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே போவாராம். வீட்டை விட்டு அதாவது என்ன சொல்கிறது, வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்குன்னே குளிச்சாதான் போவாராம். இன்னொரு இடத்துல அவர் என்னதான் அருமையாக இசை கருவி வச்சுலாம் வாசித்தாலும் கோயிலுக்குள்ளெல்லாம் அலௌடு கிடையாது. சரிப்பா, மழை பெய்த மழையில் ஒருத்தன் வாசிக்கிறானே, யாழ் வந்து நரம்பெல்லாம் நமத்து போயிடுமே, நச நசன்னு ஆகிடுமே, மியூசிக் வராது அப்படின்னா சரி கோயிலுக்கு உள்ளே கூப்பிட்டு வாசிக்க சொல்லலாம்ல. அப்போ கோயிலுக்கு உள்ளெல்லாம் கூப்பிட்டு வாசிக்க மாட்டாங்க. கோயிலுக்கு வெளியே ஒரு பலகை வேணால் போடுவாங்க. அது வந்து அந்த பலகை போட்ட உடனே பொன்னாலான பலகையாக மாறிடுச்சான். எப்போவுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, நமக்கு இது மாதிரி புதுசு புதுசாக ஒரு கதை சொல்லும்போது அது பொன்னாக மாறிவிட்டது, வைரமாக மாறிவிட்டதுன்னெலாம் கதை விடுவாங்க. போன வாரம் பார்த்தோமே, காரைக்கால் அம்மையார் மந்திரத்தில் மாங்காய் காய்க்குமான்னு நம்மள்ட்ட பழமொழியே உண்டு. அவங்க மந்திரத்தில் மாம்பழமே காய்ச்சுது அப்படின்னு கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்கிறது மட்டும் இல்லாமல் வருஷம் வருஷம் அதுக்கு பேரே வந்து மாங்கனி திருவிழான்னு வேறு காரைக்காலில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு கோயில் இருக்குங்க, அது காரைக்கால் அம்மையார் கோயிலாக எந்த கோயில்னு ஞாபகம் தெரியல எனக்கு. அந்த கோயிலில் வந்து எல்லோரும் மாம்பழம் கொண்டாந்து வந்து தூக்கி தூக்கி போடுவாங்களாம். எதுக்கு தூக்கி தூக்கி போடுவாங்கன்னு தெரில. மாம்பழம் வந்து வானத்துலேருந்து இப்போ சிவபெருமான் போட மாட்டார்ல, அதனால் இவங்களே போட்டுக்கிறாங்க.
நமக்கு பொய் கதை பூரா சொல்லி சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சாதியை சொல்கிறதுக்கு தான் நமக்கு திருப்பி திருப்பி சொல்லியிருக்காங்க. நமிநந்தி அடிகள் பார்ப்பனர் என்பதால் அவர் உயர் சாதி, திருநீலகண்ட யாழ்ப்பாணர் பாணர் குலம் என்பதால் அவர் கீழ் சாதி. இதுதான் புரிஞ்சுக்கிங்க, சரியா? அப்புறம் இந்த 3 புத்தகம் உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக தரணும்னு ஆசைப்பட்றேன். இந்த புக்கு ஃப்ரீயாக வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் லிங்கை போய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா தோழர் அமுதா வருவாங்க. அவங்கள்ட்ட கேட்டு இந்த தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் 6 பகுதியும் வாங்குங்க. வாங்குகிற எல்லாருக்குமே இந்த 3 புத்தகமும் இலவசமாக வழங்கப்படும். அதே மாதிரி வேறு சில 3 நூல்களும் இருக்குது. மொத்தம் 9 நூல்கள் உள்ளன. இந்த புத்தகங்களை எல்லாம் வாங்கி உங்களை ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த வாரம் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.